இப்போது நாம் நம் பூமியின் தரைப்பரப்பில் இருந்து சுமார் 408 கிலோமீட்டர் உயரத்தில் இருக்கிறோம். இந்த உயரத்தில் இருந்து அப்படியே பூமியை பார்த்தால் நம் பூமி இதோ இப்படித்தான் தெரியும். இப்போது நாம் பார்த்து கொண்டிருக்கும் இடம்தான் நார்த் அமெரிக்காவின் the great lakh. இந்த ஏரி சூரிய வெளிச்சம் பட்டு எப்படி பிரகாசமாக தெரிகிறது என்றும் பாருங்கள். சரி, நாம் இங்கேயே நிற்காமல் இன்னும் தூரம் தள்ளி தள்ளி சென்று நம் பூமி எப்படியெல்லாம் தெரியும் என்று விண்வெளியில் எடுக்கப்பட்ட உண்மையான படங்களையும் பார்க்கலாம் வாங்க. பூமியை தாண்டி வந்து, அதுவும் சுமார் 3,80,000 கிலோமீட்டர் பூமியை தாண்டி சென்று முதல் முறையாக பூமியின் முழுமையான முதல் தொலைதூர படம் 1968ஆம் ஆண்டுதான் எடுத்தார்கள். இதோ இந்த படம்தான் அது. நிலாவிற்கு சென்ற அப்பல்லோ 8 சயின்டிஸ்டுகள் தான் இந்த அதிசய படத்தை எடுத்து பூமி மிக தொலைவில் இருந்து பார்த்தால் இப்படித்தான் தெரியும் என்று நமக்கு தெரிவித்தார்கள். 2007ஆம் ஆண்டு ஜப்பான் நாட்டைச் சார்ந்த விண்கலம் நிலாவை சுற்றி வந்தது. அப்படி சுற்றும் போதுதான் இதோ இந்த சிறந்த படம் கிடைத்தது. இதில் தெல்ல தெளிவாக நிலாவின் தரை மேற்பரப்பில் இருக்கும் பள்ளங்களையும் அதற்கு சற்று மேலே நாம் அனைவரும் இருக்கும் பூமியையும் பார்க்கலாம். இதோ இந்த இரண்டாவது படத்தில் நம் பூமியில் சூரியன் எப்படி மறையுமோ அதே போலவே நிலாவில் பூமி மறைவதை ஃப்ரேம் பை ஃப்ரேமாக அதே ஜப்பான் விண்கலம் படம் பிடித்துள்ளது. இதைத்தான் எர்த் செட் என்பார்கள். இதெல்லாம் உண்மையிலேயே வரலாற்று சிறப்பு மிக்க படங்கள் என்பதில் சந்தேகமே வேண்டாம். இப்போது நாம் சுமார் 11 மில்லியன் கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறோம் நம் பூமியை விட்டுவிட்டு, அதாவது 1,10,00,000 கிலோமீட்டர் தொலைவில். இங்கிருந்துதான் 1977ஆம் ஆண்டு வயேஜர் ஸ்பேஸ்கிராஃப்ட் இதோ நாம் பார்க்கும் இந்த படத்தை எடுத்திருந்தது. இதில் நம் பூமியும் நம் நிலாவை போல பிறை வடிவத்தில் தெரியும் பாருங்கள். அப்படியே மேலே பார்த்தால் பிறை நிலாவும் தெரிவதை பார்க்கலாம். இந்த படம்தான் முதன் முதலாக இதுவரை எடுக்கப்பட்டதிலேயே மிக தொலைதூர பூமி மற்றும் நிலாவின் படங்கள். அடுத்து நாம் சுமார் 200 மில்லியன் கிலோமீட்டர் தூரத்தை கடந்து சென்றால் பூமி தெளிவாக தெரிய வாய்ப்புகள் இல்லை. அதை தாண்டி தொடர்ந்து சென்றால் நாம் எப்போது 250 மில்லியன் கிலோமீட்டர் தூரம் செல்கிறோமோ அங்கு சோலார் ஆர்பிட்டர் ஸ்பேஸ் கிராஃப்ட் இருப்பதை பார்க்கலாம். இந்த சோலார் ஆர்பிட்டர் ஸ்பேஸ் கிராஃப்ட் சரியாக 2020 நவம்பர் 18 அன்று இதோ இந்த படத்தை எடுத்து பூமிக்கு அனுப்பியது. இந்த படத்தில் சூரியன் உள்ளது. அடுத்து பிளானட் மார்ஸ் ஒரு சிறிய புள்ளியாக தெரிகிறது பாருங்கள். அடுத்து நமது பூமிதான்.
பூமி மார்ஸை விட சற்று அதிக வெளிச்சமாக தெரிகிறதா? அப்படியே கடைசியாக வீனஸ், வெள்ளி கிரகம் இன்னும் பிரைட்டாக பளிச்சென்று தெரிவதை பார்க்கலாம் பாருங்கள். இந்த படத்தை தான் சுமார் 250 மில்லியன் கிலோமீட்டர் தூரத்தில் இருந்து சோலார் ஆர்பிட்டர் ஸ்பேஸ் கிராஃப்ட் படம் பிடித்திருந்தது. இந்த படத்தில் தெரியும் இந்த மூன்று கிரகங்களும் சூரியனின் வெளிச்சத்தை அப்படியே பிரதிபலிக்கின்றன. அதனால்தான் இவை மூன்றும் நட்சத்திரங்கள் போல மின்னுகிறது. ஆனால் இவைகள் கிரகங்கள் தான். இதில் பிரைட்டாக தெரியும் வீனஸ் சோலார் ஆர்பிட்டர் இந்த படத்தை எடுக்கும் பொழுது சுமார் 48 மில்லியன் கிலோமீட்டர் இடைவெளியில் இருந்தது வீனஸும் சோலார் ஆர்பிட்டர் ஸ்பேஸ் கிராஃப்டிற்கும் இடைப்பட்ட தூரம். நம் பூமி 251 மில்லியன், அதாவது 25 கோடியே 10 லட்சம் கிலோமீட்டர் தூரத்தில் இருந்தது சோலார் ஆர்பிட்டர் ஸ்பேஸ் கிராஃப்டில் இருந்து. அதே நாளில் இந்த படத்தை சோலார் ஆர்பிட்டர் படம் எடுக்கும் பொழுது மார்ஸ் ஏறக்குறைய 332 மில்லியன், அதாவது 33 கோடியே 20 லட்சம் கிலோமீட்டர் தூரத்தில் இருந்தது. இவைகள் இரண்டுமே. நினைத்து பாருங்கள், இந்த சிறிய புள்ளியினுள் தான் சுமார் 195 நாடுகளும் அந்த நாடுகளில் வாழும் ஏறக்குறைய 7.79 பில்லியன் மக்கள் மற்றும் பிரம்மாண்ட காடுகள், மலைகள், மிக பரப்பிலான கடல் என அனைத்தும் உள்ளது. இதைவிட பிரமிப்பே, வயேஜர் ஸ்பேஸ் கிராஃப்ட் 600 கோடி கிலோமீட்டர் பூமியை விட்டு சென்ற பின்பு அது எடுத்த படத்தில் பூமி தெரிகிறது பாருங்கள், மிக மிக சிறிய புள்ளியாக. அதே போல எப்போது நாம் சனியின் சுற்றுப்பாதையை தாண்டி செல்கிறோமோ அப்போதே பூமியின் அடையாளமே நம் வெறும் கண்களுக்கு தெரியாது. அவ்வளவுதான், தெரிய வாய்ப்பே இல்லை. பூமி மறைந்துவிடும். அதையும் தாண்டி புளூட்டோ சுற்றும் வட்டப்பாதையில் இருந்து நம் பூமியை மிக சிறந்த கேமராக்கள் கூட படம் எடுக்க தடுமாறத்தான் செய்யும். காரணம், நம் பூமி கிட்டத்தட்ட அடையாளமே இல்லாமல் போய்விடும். அதற்கான காரணம், தூரம் அதிகரிக்க அதிகரிக்க பூமி சூரியனுக்கு நெருக்கமாக செல்வது போல தெரியும். இதனால் சூரியனின் பிரகாசமான வெளிச்சம் நம் பூமி என்ற ஒரு அடையாளத்தை அழித்து விடுகிறது. நன்றி.